BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா டிசம்பர் 7, 2025 விருச்சிகத்துல இருந்து தனுசு வந்து அமர்றார். இந்த தனுசுல ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய 40 நாள் இருக்காரு. அந்த 40 நாள் தனிச்சு இருக்காரா அப்படின்னா இல்ல, இவருக்கு பின்னாடியே டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதன் வந்துடுறாரு தனுசுல. அப்ப டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 16 வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்க தனுசுல. ஆக இணைஞ்சு இருக்கிறது நிறைய ராசிகளுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கொடுக்கதான் போறாங்க. ஆக இந்த பலன்களை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா பிரிப்போம். முற்பகுதி செவ்வாய் தனித்து இருக்கும் போது, பிற்பகுதி செவ்வாயும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது. ஆக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இவங்க தரப்போறாங்க அப்படின்றது தெளிவா தெரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசு வீடு வந்து பாருங்க 11ஆம் பாவம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா லாபஸ்தானத்துல செவ்வாய் லாப செவ்வாயா இருக்காரு. அந்த லாப செவ்வாய் என்ன பண்ணுவாரு, நீங்க செய்யக்கூடிய தொழில கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெருத்த லாபம் அப்படின்றத கொடுப்பார். பொதுவா செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 3 மற்றும் 10க்கு அதிபன் உங்களுக்கு. 3ஆம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானம், என்னோட தைரியம் வேற லெவல்ல இருக்குங்க. என் தம்பிக்கும் எனக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஒத்து வர மாட்டேங்குது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அடமண்ட் ஆர்குமெண்ட்ஸ் நடக்குது. எனக்கும் எங்க அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் பெருசா வந்து ஒத்து வரதில்ல. எனக்கும் என் நெய்பர்ஸ்க்கும் சரியா ஒத்து வரதில்ல. நான் டிராவல் போகணும்னு ஆசைப்படுறேன், டிராவல்லாம் போறேன், அங்கேயும் சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள். ஹோட்டல் போயிட்டு சாப்பாடு கொடுக்குறேன், சூடா இல்லைன்னா நான் திருப்பி சூடு பண்ணி கொடுன்றேன். அப்போ வந்து ஒரு சில விதமான ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வருதுங்க, வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன அப்டக்கிள்ஸ், சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே வருதுங்க. இப்ப என்னங்க பண்றது? ரொம்ப சிம்பிள். அமைதியா இருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, எதுக்கும் பெருசா ரியாக்ட் பண்ணல அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய தொழில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா தொழில் மேன்மை அடையும், அதனால நல்ல வருமானம் அப்படின்றது வரும். சேலஞ்சஸ் இல்லாம லைஃப் வந்து புளிச்சு போயிடும் இல்லையா? ரொம்ப சிம்பிள். நம்ம இனிப்பு சக்கரை பொங்கல் பிடிக்கும், டெய்லி சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டே இருந்தா நம்மளுக்கு வந்து இனிப்பே சுத்தமா பிடிக்காம போயிடும். அந்த மாதிரிதான் இந்த சேலஞ்சஸும் வரவேற்கக்கூடியது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய பாவம் இல்லையா? ஆக உங்க அண்ணன் அக்கா இவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க கூட ஒரு நல்ல உறவு அப்படின்றத வச்சுக்கணும். தேவையில்லாம அடமெண்டா ஆர்கியூ பண்றது, சண்டை பண்றது, அவங்களே சண்டை போட்டா கூட கம்முன்னு வந்துடணும். முடிஞ்சா நல்லபடியா பேசுங்க, இல்லைன்னா அமைதியா வந்துருங்க. அது உறவுகளை தக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சண்டை போட்டா நீ ஒரு வார்த்தை சொன்னா நான் 200 வார்த்தை சொல்லுவேன் அப்படின்னா அந்த உறவை நம்ம மறந்துட வேண்டியதுதான். உறவு வேணும் அப்படின்னா விட்டு கொடுத்தா உறவு நிற்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, பிற்பகுதியில புதன் வந்து இந்த லாபஸ்தானத்துல இணையிறார். அப்ப அவர் என்ன மாதிரி அமைப்பு கொடுப்பார்? என்னோட கிரியேட்டிவிட்டினால, என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால நான் தொழில பல யுக்திகளை கையாளுறேன், அதனால நான் பெருத்த லாபத்தை ஈட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு, நான் பெருத்த லாபத்தை சம்பாதிச்சேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. பொதுவா புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். பூர்வீகத்துல எனக்கு சொத்து பத்து இருக்குமா, எங்க வீட்டுல அதை பெருசா கொடுக்கவே இல்லை, நான் என்ன பண்றேன், இப்ப என்னால சண்டை போட்டு வாங்க முடியாது, நான் வந்து செவ்வாய் மட்டும் தனிச்சு இருக்கும்போது சண்டை போட்டேன், வரல. இப்ப என்ன பண்றேன், நல்லபடியா பேசி நல்லபடியா ஸ்மூத்தா டீல் பண்ணி அதை எப்படி வாங்கணுமோ வாங்கிட்டேன். எங்க கூட 4 அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு டிவைட் அண்ட் ரூல் பாலிசி மாதிரி அவங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி நான் போய் மத்தியமஸ்தம் பண்ணி அவங்கள எல்லாரையும் சமாதானப்படுத்தி எனக்கான ப்ராப்பர்ட்டி தட்டின்னு வந்துட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. புதனுக்கு இந்த மாதிரி சாதுரியம் எல்லாம் நிறைய வரும். டாக்டிக்ஸ், கன்னிங், இதெல்லாம் டாக்ட்ஃபுல் பர்சன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதனை தான் சொல்லணும். புதன் இல்லை அப்படின்னா கிரியேட்டிவிட்டியே இல்லை. பொதுவா எல்லாரும் plan A, plan B, plan C தான் வைப்பாங்க. ஆனா புதன் வந்து பாத்தீங்கன்னா பிளான் ஏல இருந்து பிளான் செட் வரைப்போம், செட் வரைக்குமே வைப்பான். அவன் வந்து பாருங்க அத்தனை பிளான் பண்ணி எய்தர் ஏ, எய்தர் ஏ நான் சக்சஸ் பண்ணுவேன், or C, either D or F, அந்த மாதிரி ஒரு ஒண்ணு இல்ல இன்னொன்னு, ஒண்ணு இல்ல இன்னொன்னு அப்படின்னு மாத்தி மாத்தி எதுலயாவது ஒண்ணுதான் நான் நினைச்சதை செஞ்சிடுவேன். இதுதான் புதன். ஆக உங்களுக்கும் அந்த டாக்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது வரும், புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களோட ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஆக்ரோஷமா உங்க கூட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி உங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க பேசியே அவங்கள கூல் பண்ணிடுவீங்க. அவங்க அப்படியே மொத்தமா உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க புதனோட அதிகப்படியான புத்திசாலித்தனம். ஆக இந்த கிரக அமைப்பு இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ஸை உங்களுக்கு ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்வாங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க உங்க ராசிக்கான இந்த செவ்வாயும் புதனும் சேர்க்கை, செவ்வாய் தனிச்சு இருக்கிறது, புதனோட இணைஞ்சி முற்பகுதி பிற்பகுதி, இதுக்கான ஒரு பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க இல்லம்மா நாங்க இந்த காலகட்டத்துல நாங்க திருமணம் யோசிக்கிறோம், அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் யோசிக்கிறோம், குழந்தை பேரு அதை பத்தி யோசிக்கிறோம், ஒரு பிசினஸ பத்தி யோசிக்கிறோம், இல்ல எங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப் அதை பத்தி யோசிக்கிறோம், எங்களுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுல ட்ராப் ஆயிடுமோன்னு பயப்படுறோம், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.